என் அன்புக் குழந்தையே, உன்னையும் உன் அன்பு பாசத்தையும் நல்ல எண்ணங்களையும் உன் உறவுகளும் சுற்றத்தாரும் அறியாமல் போகலாம். என் பிள்ளையே, வீழ்ந்துவிட்டாய் நீ என்று நினைத்தவர்கள் முன் நீ முன்பை விட நல்ல நிலை நோக்கி முன்னேற்றம் அடைகிறாய். ஆகையால் அவர்கள் பொறாமையில் உன்னை தூற்றுகிறார்கள், பழிச்சொல் கூறி உன்னை காயப்படுத்துகிறார்கள். கவலை கொள்ளாதே என் பிள்ளையே, உன்னை முழுமையாக நான் அறிவேன். உன் கர்மவினைகள் முடியும் காலம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நீ கூட நினைக்காத அதிசயங்களை நடத்தப் போகிறேன். நீ மகிழ்ச்சியாக வாழ்வதே அவர்களுக்கு நீ கொடுக்கும் பதில். அவரவர் மனம் போல் வாழ்க்கை அமையும். என் தங்கப்பிள்ளையே, உன்னை எவர் முன்பும் நான் தலைகுனிய விட மாட்டேன். நீயும் சரி, மற்றவர்களும் சரி, வியக்கும் வண்ணம் உன் வாழ்வை நான் வண்ணமயமாக மாற்றப் போகிறேன். ஓம் சரவணபவ என தினம் உச்சரித்து தீபம் ஏற்றி என் முன் உன் குறைகளையும் கஷ்டங்களையும் கூறி என் மேல் பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு நீ நிம்மதியாய் உன் பணிகளை செய்து வா. நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கிறேன். யாமிருக்க பயமேன்? இந்த காணொளியை லைக் செய்து மற்ற முருக பக்தர்களுக்கு அனுப்பிவிடு என் தங்க குழந்தையே.